தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடன் தலைமைச் செயலாளர் காணொலி மூலம் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அந்த தகவலானது வெளியாகி இருக்கிறது. மாவட்ட வாரியாக மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், தூர்வாரும் பணிகள் பற்றி தலைமைச் செயலாளர் முருகானந்தம் கேட்டறிந்தார். பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக தலைமை செயலாளர் முருகானந்தம் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆலோசனையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடன் தலைமைச் செயலாளர் காணொலி மூலம் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டு வருகிறோம். மாவட்ட வாரியாக மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், தூர்வாரும் பணிகள் பற்றி அவர் கேட்டறிந்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், முருகானந்தம் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறாரு. இதுல எந்த மாதிரியான பணிகள் குறித்தெல்லாம் கேட்டறிஞ்சிருக்கிறாரு?
வணக்கம் விக்னேஷ். வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் விரைவில் தொடங்க இருக்கக்கூடிய இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆலோசனை கூட்டம் தற்போது தலைமைச் செயலகத்தில் தொடங்கி இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட அருகில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் நேரடியாகவும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆட்சியர்கள் காணொலி காட்சி மூலமாகவும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் பருவமழையின் போது ஏற்படக்கூடிய பாதிப்புகளை முன்கூட்டியே கண்டறிந்து அவற்றை தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகவே இந்த ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தமிழக அரசினுடைய சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பருவமழை சவால்களை திறம்பட எதிர்கொள்ள தேவையான நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அதற்கு தேவையான ஆயத்த நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு வருவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் வசிக்கக்கூடிய குடியிருப்போர் நலச்சங்கங்களுக்கான விழிப்புணர்வு மற்றும் பேரிடர் ஆயத்த கூட்டத்தை தமிழக அரசு சார்பில் நடத்த வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலை தலைமைச் செயலாளர் வழங்கியிருக்கிறார். சென்னை வடிநிலை பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை, நீர்வளத்துறை, சென்னை பெருநகர மாநகராட்சி, மெட்ரோ ரயில் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் மூலமாக நடைபெற்று வரக்கூடிய பணிகளுடைய முன்னேற்றம் மற்றும் அதற்கான கண்காணிப்பு பணிகளை விரைந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு தகவலையும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் பகிர்ந்திருக்கிறார். தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரக்கூடிய பேரிடர் தணிப்பு பணிகள் அனைத்தும் வரக்கூடிய அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்குள்ளாக முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு உத்தரவும் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வருவாய்த்துறை, காவல்துறை, மீன்வளத்துறையின் முதல் அனைத்து மீட்பர்களுடைய பட்டியலும் சரிபார்க்கப்பட்டு அவர்களை பேரிடர் மீட்பு மற்றும் எச்சரிக்கை பணிகளுக்கு தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு விவாதமும் இன்றைய தினம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. பேரிடர் மீட்பு உபகரணங்கள், வாகனங்கள், நீர் இறைப்பான்கள், படகுகள் பருவமழை தொடங்கும் முன்னரே பாதிப்புகளுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய தாழ்வான பகுதிகளில் நிலைநிறுத்தப்பட வேண்டும் எனவும், ஒருவேளை மழை அதிகமாக மழை வெள்ளம் ஏற்பட்டு பொதுமக்கள் பாதிக்கப்படும் பட்சத்தில் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களான உணவு, உடை மற்றும் அவர்களுக்கு தங்குவதற்கான இடங்கள் உள்ளிட்ட நிவாரணப் பணிகளை முன்கூட்டியே தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் எனவும் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அறிவுறுத்தியிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.